அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன். நீ நலமாக இருக்க வேண்டும் என்று, இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமைய வேண்டும் என்று உனக்காக உன்னை வாழ்த்துகிறேன். நீயும் உன்னுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக வாழ உன்னை வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். இதோ இன்றைக்கு உனக்கு ஒரு நல்ல செய்தியை உனக்கு நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள். நீ செய்த தவறுகளை மறைப்பதற்காக மற்றவர்களை தீயவர்களாக ஒரு காலம் சித்திக்காதே, சித்தி சித்திக்காதே. தவறுகள் திருத்தப்படும் பொழுது தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியிலே, அப்படி வாதாடுபவர்கள் மத்தியிலே அமைதியை மட்டும் உன்னுடைய ஆயுதமாக வைத்துக்கொண்டு அவர்களை கடந்து சென்று விடு. அவர்களை கடந்து சென்று விடு. அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யவே செய்யாதே. ஒரு காலம் அந்த தவறை செய்யாதே. அவர்களுக்கு காலம் தக்க சமயத்திலே தக்க பாடத்தை புகட்டிவிடும். அதுவரை நீ பொறுமையாக இரு. வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய எதிரி எதிரிலே இருப்பதை இருப்பவர்களை விட உன்னுடைய அருகிலே இருப்பவர்களும் கவனத்தில் கவனமாக இரு. அவரிடத்திலே கவனமாக இரு. வெளிப்படையான எதிரிகளை விட பொய்யான அன்பை காட்டி கூடவே இருக்கின்ற துரோகிகள் தான் ஆபத்தானவர்கள் என்பதை புரிந்து கொள், புரிந்து கொள். பொய்யான அன்பை காட்டுபவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இதோ இன்னும் மீண்டும் மீண்டும் அடுத்த ஒரு நேரத்திலே உன்னிடத்திலே பேசுகிறேன். அதுவரை அமைதியாக இரு, நம்பிக்கையாக இரு, நல்ல ஒரு சிந்தனையோடு இரு. நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உத உறவாக இருக்கிறேன். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.